அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம். ஜாதக ரீதியான தோஷங்களை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் ஒரு கற்பூரம் மட்டும்தாங்க. மனதார மனமுருகி கற்பூரத்தை கையில் வைத்துக்கொண்டு வாராகி தேவியை நினைத்து கற்பூரத்தின் மீது இதை தடவி வைத்தால் போதும், உங்கள் மனக்குறைகளும் நீங்கும், பணக்குறைகளும் நீங்கும், உங்கள் கஷ்டமெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகும். எளிமையான வழிபாட்டு முறைகள் கூட கண்டிப்பாக பலன் தரும், நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும் போது. இதை நான் நிறைய பதிவுகளில் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். நீங்கள் செய்யக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதில் நம்பிக்கை மிக மிக அவசியம். நம்பிக்கையும் முயற்சியும் இருந்தால் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். ராகு கால நேர வழிபாடு என்பது குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் சரி, குடும்பத்துக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமை இல்லைங்க, அடிக்கடி சண்டை வருது, அதனால குழப்பங்கள் வருது அப்படின்னாலும் சரிங்க, இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா, அதுவும் ஒரு தீபம் ஏற்றினாலே போதுங்க, உங்கள் துன்பமெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகும். இன்று மாலை 4:30லேருந்து 6 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யணும். ஒரு துண்டு கற்பூரத்தை எடுத்து கையில் வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் இருந்தாலும் தாராளமாக பயன்படுத்தலாம். இல்லை எங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் இல்லைங்க, சாதா கற்பூரத்தை பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம், தவறே கிடையாது. அந்த பச்சை கற்பூரத்தை கையில் வச்சுக்கோங்க. பூஜையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. பிரசாதமாக பானகம். எப்போவுமே ராகு கால வழிபாடு அப்படின்னாலே பானகம் தான் ரொம்ப முக்கியம். பானகத்தை வச்சு மனதார உங்கள் பிரச்சனை என்னவோ, எதுவாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைகள் பிரச்சனை, இல்லை திருமண தடையாக இருக்குது, ஜாதகத்தில் தோஷம் இருக்குது, இந்த தோஷத்தால் குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனை வருது, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் எனக்கு இது தீரணும் அப்படின்னு மனதார வாராகி தேவிட்ட வேண்டுங்க. வேண்டிட்டு அந்த கற்பூரத்தை ஒரு தட்டில் அல்லது ஒரு வெத்தலை மேலே வச்சு அது மேலே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை ஊற்றி வைக்கணும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை ஊற்றி அப்படியே அதே இடத்துல வச்சிருங்க. இரவு அதை எடுத்து உங்கள் வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் எரிச்சிடணும். நீங்கள் எதையும் சுத்தெல்லாம் வேண்டாம், உங்கள் கையில் வச்சிருங்க. அந்த ராகு கால நேரத்தில் கொஞ்சம் நேரம் உங்கள் கையில் வச்சுருந்து உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரணும்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவி நீங்கள் பூஜை அறையில் வாராகி தேவி முன்னாடி அல்லது குலதெய்வத்துக்கு முன்னாடி அல்லது விநாயகர் படத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அதை எடுத்து எரிச்சிருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சமம் தாங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பணவசியம் உண்டாக, பணம் சேர, பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வருகிற பஞ்சமி திதியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.